Bakthimayam நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். ருத்ர தாண்டவம் அப்படின்ற ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எங்க கேள்விப்பட்டிருக்கீங்க? சிவன் ருத்ர தாண்டவம் ஆடிருப்பார் இல்லையா? அது எதுக்காக பண்ணாரு, ஏன் பண்ணாருன்றதுலாம் ஒரு பெரிய புராணம் இருக்கும். கோபம் வந்தா ருத்ர தாண்டவம் ஆடுவாங்க அப்படின்றது தான் ஒரு ஐதிகம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ருத்ர mudra அப்படின்னு பேர். ருத்ர தாண்டவம்ன்றது சிம்பிளாக எல்லாராலையும் ஆட முடியறது இல்லை. அது ஆடுறதுக்கே ஒரு பெரிய ஸ்டாமினா வேணும். பரதநாட்டியம் கற்றுக்கிறவங்களுக்கு ருத்ர தாண்டவம் ஆடுறதுக்கு எவ்வளவு ஸ்டாமினா வேணுன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த முத்திரை ருத்ர முத்திரை அப்படின்றது குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். கேரளாவில் உள்ள பிரசித்தி பெற்ற ஒரு சிவன் தலத்தில் பார்வதி அவங்க பக்கத்தில் இருப்பாங்க. அப்போ அந்த பார்வதியோட கையை பாருங்க, இந்த ருத்ர முத்திரை கண்டிப்பாக இருக்கும். இந்த ருத்ர முத்திரையை நம்ம எப்படி பண்ணலாம் என்றதை பார்க்கலாம். பாருங்க, இதுதான் ருத்ர முத்திரை. ஓகே, மறுபடியும் சொல்கிறேன், விரல்களை இப்படி வச்சு சும்மா வைக்கிறது இல்லை, ஸ்லைட்டாக ஒரு ப்ரெஷர் அப்ளை பண்ணணும். எவ்வளோ நேரம் இதில் இருக்கலாம்? வழக்கமாக சொல்கிறது தாங்க, 30 செகண்ட்லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் இந்த பொசிஷனில் கண்டிப்பாக இருக்கலாம், தவறே கிடையாது. இது செய்யறதுனால என்னென்னலாம் சயின்டிஃபிக் பெனிஃபிட் அப்படின்றத பார்க்கணும். ருத்ர தாண்டவம் ஆடினது யாரு? சிவன், நடராஜர். இல்லை இப்போ இருக்கக்கூடிய சிறியவர்கள் பரதநாட்டியம் கற்றுக்கிறவங்க இல்லை நடனம் கற்றுக்கிறவங்கலாம் இந்த ருத்ர தாண்டவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். பார்வதி கையில் ஏன் இது இருக்கணும் இந்த mudra அப்படின்றது ரொம்ப கேள்விக்குறியா இருக்குல்ல நம்மளுக்கு. ஆமாங்க, இது செய்யும்போது அவங்களுக்கு கர்ப்பப்பை ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். யூட்ரஸ் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இந்த முதிரை ரொம்ப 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 முக்கியமான முதிரை, மறந்துடாதீங்க. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அநேகமான டிசீஸ்கள், நிறைய டிசீஸ்கள் இப்போ வருது. பிசிஓடி இஷ்யூஸ் எக்கச்சக்கமாக வருது. நிறைய பேர் இப்போ வந்து ஃபர்டிலிட்டி கிளினிக்கு நாடி போகிறோம். போங்க, தவறில்லை. உங்களுக்கு தேவையாக இருந்தால் டாக்டர்ஸ் என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்களோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. நீங்கள் அது போகிறதுக்கு முன்னாடி இந்த ருத்ர முதிரையை அட்லீஸ்ட் ஒரு மாதம் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு மெடிக்கல் டாக்டர்ஸ் என்ன சொன்னாலும் அதை நீங்கள் கேளுங்க, தவறே கிடையாது. இந்த முதிரை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு யூட்ரஸ் ஸ்ட்ராங் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுமா. அதனால தான் இதை பார்வதி கையில் இந்த முதிரை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த ஸ்ட்ராங், அது எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பேர் ருத்ர முதிரை அப்படின்றது வந்துச்சு. ருத்ர முதிரை அப்படின்றத இதை செய்யணும். எவ்வளவு நேரம் செய்யலாம், எப்போ வேணால் செய்யலாம் அப்படின்றதுக்கு பதிலாக காலையில் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா யூட்ரஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க இதை ஒரு 2 மினிட்ஸ் செய்யுங்க. நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு யூட்ரஸ் பயங்கர ஸ்ட்ராங் ஆகிடும். உங்களுக்கு ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் அப்படின்றது இருக்காது. மெடிக்கல் டாக்டர்ஸ் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக இந்த ருத்ர முதிரையை ஒரு மாதமாவது ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட பெனிஃபிட்ஸ் என்னன்றதை கமெண்ட்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.